AKLAVYA International School, Pondicherry.
ஆ, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது. நீ நேற்று என்ன சாப்பிட்ட? எங்கள் அப்பா எனக்கு பீட்சா வாங்கி தந்தாங்க. இது மாதிரி வாய்க்கு ருசியாக சாப்பிட்றதுனால தான் வயிற்று பிரச்ச பிரச்சனைலாம் வருது. நம்ம தாத்தா பாட்டி சொன்ன சாப்பாடெலாம் சொன்னால் சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை வராது.
இப்பொழுது நம்ம வகுப்பு மாணவர்கள் ஆரோக்கிய உணவை பற்றி கூறப்போகிறார்கள்.
என் பெயர் ஜெய். நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். ஆரோக்கிய உணவில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவு ராகி புட்டு. இது மிகவும் ஆரோக்கியமான உணவு. சர்க்கரை நோயாளிகளுக்கும் ஏற்ற உணவு இது. நரம்பு மற்றும் எலும்புகளுக்கு ஏற்ற உணவு இது. இது நம்ம தமிழ் மரபு உணவாகும். நன்றி.
என் பெயர் கெவின். இன்றைய சத்தான உணவு தலைப்பிற்காக நான் வாழைப்பழ ஓட்ஸ் மஃபின் பற்றி கூறுகிறேன். கார்போஹைட்ரேட்ஸ் இருப்பதால் உடனடி சக்தி தரும். கால்சியம் இருப்பதால் எலும்புகள் வலிமையாக வளர உதவும். விட்டமின் பி சிக்ஸ் இருப்பதால் மூளையின் செயல்பாட்டிற்கு உதவும். நார்ச்சத்து இருப்பதால் எளிதில் ஜீரணம் ஆகிவிடும். இதில் உடம்புக்கு தீங்கான மைதா சர்க்கரை சேர்க்கப்படவில்லை. நன்றி.
என் பெயர் ரிஷ்விதா. நான் இப்பொழுது சத்துள்ள இனிப்பு உருண்டை பற்றி பேசப் போகிறேன். இந்த உருண்டையில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, பேரிச்சை, வேர்க்கடலை ஆகியவை உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. புரதம், நார்ச்சத்து, விட்டமின்கள், தாதுக்கள், இரும்புச்சத்து ஆகியவை இதில் உள்ளன. மூளை வளர்ச்சிக்கும் நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. இதில் உள்ள சத்துக்கள் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. நன்றி.
என் பெயர் தன்யா. நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் தேர்ந்தெடுத்த உணவு கேவுரு அடை. கேவுரு அடையில் விட்டமின், நார்ச்சத்து, இரும்பு சத்து மற்றும் பிற சத்துக்கள் உள்ளன.
கேவரடையில் கேவரடையை உணவில் பல்வேறு வழிகளில் சேர்த்து சேர்த்து சாப்பிடலாம். கேவரடையை உணவில் புட்டு புட்டு கஞ்சி போன்ற வழிகளில் உணவில் சேர்த்து சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.
என் பெயர் பிரகதி. நான் எடுத்துட்டு வந்த உணவு கருப்பு கவுனி அரிசி உருண்டை. அதில் ஆற்றல் அதிகரிக்கும், நார்ச்சத்து அதிகமாக உள்ளது, நோய் வராமல் தடுக்கும். எவை எனவே ஒரு கைப்பிடி கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டால் மிகவும் நல்லது. சத்தாக சாப்பிடுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள். நன்றி.
என் பெயர் சந்தனா. நான் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது சொல்ல போகிறேன் பால். பால் ஒரு ஆரோக்கிய ஆரோக்கியமான பானம். பால் குடித்தால் எலும்புகள் வலிமையாகும். பால் நமக்கு உயரம் வலிமை தரும். பாலில் கால்சியம் நிறைந்துள்ளது. தினமும் பால் குடிக்கலாம். நன்றி.
காலை வணக்கம். என் பெயர் அப்ரா. நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் இப்பொழுது எடுத்துட்டு வந்த ஆரோக்கியமான உணவு சம்பா கோதுமை. அதில் நார் சத்து அதிகமாக உள்ளது. அது செரிமானத்துக்கு உதவுகிறது. நன்றி.
என் பேர் பிரகிருதி. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் கொண்டு வந்த உணவு உளுந்துகள். கருப்பு உளுந்து மிகவும் நல்லது. இரும்பு சத்து நல்லது. கருப்பு உளுந்து கால்சியம், பொட்டாசியம். நன்றி.
ஜான்வி. நான் எடுத்துள்ள உணவு புட்டு. புட்டு நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் செரிமானத்திற்கு உதவுகிறது. புட்டு எண்ணெய் இல்லாமல் வேக வைப்பதினால் கொழுப்பு குறைவாக உள்ளது. நான் அதோ அதோட பயன்களை பற்றி கூறப்போகின்றேன். நார்ச்சத்து அதிகம், அதிக அளவு கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் உள்ளது. இரத்த இரத்த சர்க்கரைகளை கட்டுப்படுத்துகிறது. நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் லூயி மாலோ ஓகிஸ்டன். நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் கொண்டு வந்த உணவு நவதானியம் உருண்டை. நவதானியம் என்பது கொண் கொண்ட கடலை, பாசிப்பருப்பு, உளுந்து, அவரை, துவர, எள், கொள், கோதுமை, கடலை. நவதானியம் என்பது பண்டைய காலம் தொட்டு இந்திய கலாச்சாரத்தில் இடம் பிடித்திருக்கிறது. நவதானியம் புரதம், விட்டமின்கள், நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. நம் உடல் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க உதவுகிறது. நன்றி, வணக்கம்.
என் பெயர் துருவா. இன்று நான் எடுத்துக்கொண்ட உணவு குடைமிளகாய். குடைமிளகாயில் பல முக்கியமான தாதுக்கள் மற்றும் சத்துக்கள் உள்ளன. இவை நம் உடல் நலத்திற்கு மிகவும் பயனுள்ளது. விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். விட்டமின் ஏ கண் பார்வைக்கு முக்கியமானது. விட்டமின் பி நரம்பியல் செயல்பாடு. குடைமிளகாயின் நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கண், தோல் ஆரோக்கியம் மேம்படும். இதய ஆரோக்கியத்தை மேம்படும், பாதுகாக்கும். நன்றி.
என் பெயர் கிருஷிவ். நான் நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இப்பொழுது நான் கொண்டு வந்த உணவு சுண்டல். நார்ச்சத்து உள் அதிகமாக உள்ளது. சுண்டல் நோய்கள் வராமல் தவிர்க்கும். சுண்டல் குழந்தைகளுக்கு ஆரோ ஆரோக்கியமான உணவு. நன்றி.
என் பெயர் யஷ்விகா. நான் கொண்டு வந்த உணவு சத்து மாவு உருண்டை. இதில் கால்சியம் மற்றும் விட்டமின் உள்ளது. இது எலும்பு சக்தியில் அதிகமாக உள்ளது. நன்றி.
என் பேர் திவேஷ். நான் இப்போ எடுத்துட்டு வந்த உணவு வேர்க்கடலை. வேர்க்கடலை நிறையா ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. புரதம், விட்டமின்ஸ், நார்ச்சத்து உள்ளன. வேர்க்கடலையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உள்ளன. நன்றி.
நான் சாகித்யன். நான் கொண்டு வந்த உணவு ராகி புட்டு. ராகி புட்டு குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களை உள்ளன. இதில் கால்சியம், இரும்பு சத்துக்கள் மற்றும் முக்கிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இது எலும்பு, நரம்பு நரம்புகளுக்கு நல்லது. இது மிகவும் ஆரோக்கியமான உணவு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹரிஷ். நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் எடுத்துட்டு வந்த உணவு தர்பூசணி. நல்ல நல்ல உணவு நல்ல உணவு உடலுக்கு நல்லது.
என் பேர் ஸ்ரீ அர்ஷிதா. நான் எடுத்துக்கொண்டு வந்த உணவு உளுந்து கஞ்சி. உளுந்து கஞ்சி மிகவும் அருமையானது. அதில் கால்சியம், விட்டமின் உள்ளது. அது எலும்பு சக்தி நிறைய உள்ளது. அதில் உளுந்து, பால் மற்றும் நாட்டு சர்க்கரை போடுவாங்க. அது பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். காலை மாலையும் குடிக்கலாம். நன்றி.
என் பெயர் ஹேமன்ஷா. நான் எடுத்துக்கொண்ட உணவு உளுந்த கஞ்சி. உளுந்து கஞ்சி என்பது ஒரு பாரம்பரிய தமிழர் உணவு. இது பல உடல் நலன்களை கொண்டன. இதன் முக்கிய நன்மைகள்:
உடல் வலிமையாக்கும், கருப்பையை பலப்படுத்தும், மலச்சிக்கலை தடுக்கும், எலும்பை வலிமையாக வைத்துக்கும். நன்றி.
என் பேர் சாரா. நான் நாலாம் வகுப்பு ரா பிரிவில் படிக்கின்றேன். நான் எடுத்து கொண்டு வந்த புரத சத்து சுண்டல். சுண்டல் உடலுக்கு மிகவும் நல்லது. சுண்டலில் புரத சத்தும் நார் சத்தும் நிறைய உள்ளது. சுண்டல் சுண்டல் மூன்று முறை எடுத்துக்கொள்ளலாம். சுண் சுண்டல் பச்சையாகவும் சாப்பிடலாம், வேக வேக வச்சும் சாப்பிடலாம், வறுத்தும் சாப்பிடலாம். நன்றி.
என் பெயர் சிவன்யா. நான் இப்பொழுது புரதம் சக்தி பற்றி கூறப்போகிறேன். உணவு தருவித்து வருவது உணவு நமது சேர்க்க உணவில் மறந்தது உணவு எடுத்துக்கொள்ள கஷ்டப்படுவது. இன்றைய இளைஞர்களுக்கு உணவின் கலப்படமாக கிடைப்பது. ஆம், ஊன் வளர்க்கும் பொருள் புரதம். இது உடலுக்கு மிக அவசியமானது. தசைகள், எலும்புகள் மற்றும் திசுக்களை உருவாக்கும், பழுது பார்க்கவும் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உதவுகிறது. இப்பொழுது நான் புரதம் உணவுகள் பற்றி கூறப்போகிறேன். அசைவ உணவு பால், தயிர், பன்னீர் மற்றும் பருப்பு விதைகள். அசைவ உணவு மாமிசம், மீன், முட்டை போன்ற உணவில் புரதம் சக்தி அதிக உள்ளது. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலாய் எண்ணிய மூன்று. எனவே சமச்சீர் உணவின் முக்கியத்துவத்தை திருவள்ளுவரின் வாயிலாக கூறி விடை பெறுகிறேன். நன்றி.
என் பெயர் சக்தி சிவன்யா. நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவு கேழ்வரகு புட்டு. கேழ்வரகு ஊட்டச்சத்து நிறைந்த உணவு. கேழ்வரகில் கால்சியம் அதிகமாக உள்ளது. எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளும். நார்ச்சத்து அதிகமாக இருப்பதனால் உடல் எடையை குறைப்பதற்கு உதவுகிறது. நன்றி.
என் பெயர் கிருத்திக்ஷா. நான் எடுத்து வந்த உணவு க கூழ். கேழ்வரகு கேழ்வரகு பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. கேழ்வரகின் சத்துக்கள் மற்றும் பயன்: கால்சியம் பற்களை வலுவடைய உதவுகிறது, எலும்புகளை வலுவாக்க உதவுகிறது, நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை சீராக வைக்க உதவுகிறது.
நன்றி.
என் பெயர் தார்னிகா. நான் இப்போ மாம்பழம் கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் மாம்பழம் பற்றி சொல்ல போகிறேன். எனக்கு மாம்பழம் பிடிக்கும். மாம்பழம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறத்தில் இருக்கும். மாம்பழம் இனிப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கும். இதில் விட்டமின் சி, விட்டமின் ஏ மற்றும் பொட்டாசியம் உள்ளது. நன்றி.
என் பேர் மோகிதா. நான் நாலாம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது கருப்பு கவுனி ப- கஞ்சியை பற்றி பேச போகிறேன். இது மிகவும் ஆரோக்கியமான ஒரு உணவு. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளதால் நீரிழிவு மற்றும் இதய நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. சிறியவர்கள் மற்றும் பெரியவர்கள் வரை இ- இது ஏற்ற உணவு. இது எனக்கு மிகவும் பிடித்த உணவு. இதை காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். நன்றி.
என் பெயர் சமரன். நான் நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் தேர்ந்தெடுத்த உணவு கீரை. கீரையில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது. கீரையில் உள்ள கால்சியம் எலும்பை வலிமையாக வைத்திருக்க உதவுகிறது. கீரையில் உள்ள வைட்டமின்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. முழுக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை போன்ற பல வகையான கீரை கிடைக்கின்றன. கீரையை வாரந்தோறும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். நன்றி.
என் பெயர் ஜனனி. நான் எடுத்து கொண்டு வந்திருக்க உணவு அவல். அவல் சத்தான சுவையான இந்திய பாரம்பரிய உணவு. இதில் இதில் நார்ச்சத்து மற்றும் இரும்பு சத்து இருக் இரு நிறைந்தது. இதில் மேலும் இதில் நீரிழிவு கட்டுப்பாடு, எடை குறைப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை தரும். நன்றி.
அப்பா, இவ்வளோ உணவுகள் இருக்கு, இவ்வளோ நாளாக எனக்கு தெரியல. நன்றி.